அரக்கோணம் நாதஸ்வரம் மற்றும் தவில் இசைக்கலைஞர்கள் சங்கம் சார்பில் மும்மூர்த்திகள் இசை துவக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நாதஸ்வரம் மற்றும் தவில் இசைக்கலைஞர்கள் சங்கம் சார்பில் மும்மூர்த்திகள் இசை துவக்க விழா தர்மராஜா கோவிலில் நடைபெற்றது. விழாவிற்கு சங்கத் தலைவர் மாரிமுத்து தலைமை தாங்கினார். செயலாளர் முனிரத்தினம், பொருளாளர் மோகன், துணைத் தலைவர் நரசிம்மன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் தியாகராஜ சுவாமி திருவுருவ சிலையை சுவால்பேட்டை பிள்ளையார் கோவிலில் இருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தர்மராஜா கோவிலில் சிறப்பு பூஜைகளை மேற்கொண்டனர். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் சரவணன் கலந்து கொண்டார். விழாவில் பாரத் கலா ரத்னா நாதஸ்வரபாமாமணி பெருவங்கிய கலையரசன், நாதஸ்வர வித்வான் பாலமுருகன், சீனிவாசன், கிஷோர் ஆகியோர்களின் சிறப்பு நாதஸ்வர நிகழ்ச்சியும் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஆஸ்தான வித்வான் வாத்திய கலைமணி இசை மாமுரசு சிலம்பரசன், வாழ்திய கலைமணி தமிழ்ச்செல்வன் ஆகியோர்களின் சிறப்பு தவில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பாளர் குமரேசன், காப்பாளர் செல்வகணபதி, துணை செயலாளர்கள் கோபி, துணை பொருளாளர் முனிகிருஷ்ணன், ஆலோசகர் ஜானகிராமன், துணை ஆலோசகர் நாகலிங்கம், அமைப்பாளர் நரேந்திரன், துணை அமைப்பாளர் யுவராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.